Not today, not today, not today.
வாழ்வதற்கு ஒரு சதவீதம் தான் வாய்ப்பு இருக்கின்றது என்றாலும் இறுதி வரையும் முயற்சிக்க வேண்டும். அப்போது எதிர்பாராத அற்புதங்கள் நிகழலாம் என்பதற்கு ஆஸ்திரேலியாவில் இருந்து கிடைத்திருக்கின்ற ஒரு கதை மிகவும் முக்கியமானது. அந்த கதையை பார்ப்போம் என்றால், மேற்கு ஆஸ்திரேலியாவிலே தான் இந்த சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது. அந்த சம்பவம் தொடர்பான ஒரு காணொளியையும் பார்க்க கிடைத்தது. ஆஸ்திரேலியாவிலே இருக்கின்ற ஒரு குடும்பத்தினர் நான்கு, அதாவது மூன்று பிள்ளைகளும் தாயாரும் ஒரு கடலிலே அவர்கள் போட்டை எடுத்துக்கொண்டு, அதாவது அந்த கயாக் என்று சொல்லப்படுகின்ற வலித்து வலித்து செல்கின்ற அந்த படகிலே பயணிக்கிறார்கள். பயணித்தவர்கள் ஒரு மணித்தியாலம் சென்று வருவோம் என்று பயணிக்கிறார்கள். ஆனால் நீரோட்டம், காற்றின் வேகம் இவற்றின் காரணமாக அந்த அந்த படகு ஆழ்கடலை நோக்கி அடித்து செல்லப்படுகிறது. அங்கே நகர்ந்து கொண்டிருக்கின்றது. அப்போது முயன்று பார்க்கிறார்கள், எதுவுமே முடியாமல் போக தாய் ஒரு தீர்மானத்தை எடுக்கிறார். மூத்த மகன் பதிமூன்று வயது, அவரை பார்த்து, மகனே, நீ கரைக்கு சென்று அங்கே உதவியை கூப்பிடு, எம்மை காப்பாற்றுவதற்கு அதே தான் அதுதான் ஒரே வழி என்று கூறுகிறார். மகனும் தாயின் அந்த கட்டளையை அடுத்து எந்த கேள்வியும் இல்லாமல் உடனே செயலில் இறங்குகிறார். அவர் அந்த அவர் அதாவது அவர்கள் சென்றது ஒரு கயாக் என்ற படகும் அதனை அதோடு அட்டாச் பண்ணின படகுகளும். ஆகவே அந்த தாயும் பிள்ளைகளும் தாயும் அவருடைய இளைய சகோதரரும் தங்கச்சியும் ஒரு இதிலே தொங்கிக் கொண்டிருக்க, இவர் இன்னொரு படகிலே வலிக்க தொடங்கி போகின்றார். ஆனால் அவரால் ஒரு கட்டத்துக்கு மேலே அதை முடியாமல் போகின்றது. என்றால் அந்த அந்த நீரோட்டத்தின் காரணமாக அவரால் முன் செல்ல முடியவில்லை. அதை விட்டு செல்கிறார். பிறகு அந்த லைஃப் ஜாக்கெட்டையும் போட்டிருக்கின்றார். அந்த லைஃப் ஜாக்கெட்டையும் அவருக்கு அந்த நீந்துவதற்கு கஷ்டமாக இருந்ததால் அதையும் கழட்டிவிட்டு நீந்த தொடங்குகிறார். அவர் இருந்த இடத்திலிருந்து கரை இருந்ததோ நான்கு கிலோமீட்டர் தூரங்கள். ஆனாலும் அவர் நீந்துகிறார், நம்பிக்கையை இழக்காமல். இப்போது ஒன்றும் நடந்துவிடக்கூடாது, அவர் சொல்ல not now என்று அவர் ஆங்கிலத்திலே கூறிய வீடியோவை பார்த்தேன். Not now now என்று அவர் கூறிக்கொண்டே அதிலே பயணிக்கின்றார்.
Mum says, Bo, give Austin uh, your oar. Uh, Austin, go, go get help. And um, I thought, I, I knew it would be a long way 'cause it was like four kilometers.
Uh, but the kayak kept on taking in water. But I was also thinking about like all my friends at school and friends at my Christian youth. Um, and yeah, I just said, all right, not today, not today, not today.
பயணிக்கும் போது அவர் கூறுகின்றார், நான் நல்ல சிந்தனைகளை உள்வாங்கிக் கொண்டேன். என்னுடைய நண்பர்களை பற்றி, நல்ல விடயங்களை பற்றி எல்லாம் நினைத்து கொண்டே நான் முன்னகர்ந்தேன். அதன் காரணமாக நான் இறுதியிலே அங்கே அவர் சென்றபோது அவருக்கு எக்ஸாஸ்டட் ஆகிவிட்டார், மிகவும் களைத்து போய்விட்டார். ஆனாலும் அந்த கரையிலிருந்து ரெண்டு கிலோமீட்டர் சென்று அவருடைய தாயாரினுடைய ஃபோனை எடுத்து அதிலிருந்து அந்த எமர்ஜென்சி அவர்களுக்கு அழைத்து அந்த உதவியை கேட்டார். அந்த எமர்ஜென்சி அவர்கள் அந்த குழுவினரும் பத்து மணித்தியாலங்கள் தேடுதலின் பின்னர் தான் கடலின் கரை, அதாவது கடற்கரையிலிருந்து பதினான்கு கிலோமீட்டர் தூரத்திலே அவருடைய குடும்பத்தினரை எந்த விதமான உயிர்ச்சேதமும் இல்லாமல் காப்பாற்றி இருக்கிறார்.
I was just survival backstroke. At one point when I was in breaststroke, I, I was looking, I can actually see underwater, which I couldn't do before.
அதிலே தெரிந்த ஒரு விடயம் என்னவென்றால், அதாவது அந்த குடும்பத்தினருடைய நிலையை பாருங்கள். கடற்கரையிலிருந்து நான்கு கிலோமீட்டர் தூரத்திலே இப்படி நிற்கதியாக அனைவருமே நிற்கிறார்கள். படகு ஆழ்கடலை நோக்கி செல்கின்றது. அடுத்து என்ன நடக்குமோ தெரியவில்லை. ஆனாலும் தாய் ஒரு தீர்மானத்தை எடுக்கிறார். அதாவது, மகனே, நீதான் நமக்கு இருக்கின்ற ஒரே அதாவது காப்பாளன், நன்றில் நம்பிக்கை, நீ சென்று உதவியை அழைத்து வா என்று கூறுகிறார். அப்போது மகனும் தட்டாமல், பதிமூன்று வயது தான், அவரும் அதனை அந்த தாய் தாயின் ஆணையை ஏற்று அவர் செல்கிறார். ஆனால் நடந்ததை பாருங்கள். அந்த நம்பிக்கையை கடைசி வரை கைவிடாத அவருடைய குணம், அத்தோடு சிறு வயதிலே நீச்சல் கற்றுக்கொள் கற்றுக் கொடுப்பதன் முக்கியத்துவம், இப்படி பல்வேறு குணாம்சங்கள் இதிலே வெளிப்படுகின்றன. தலைமைத்துவ பண்பு, அந்த தாயின் தீர்மானம் எடுக்கின்ற ஆற்றல், மகன் தட்டாது செய்கின்ற அந்த துணிவு, அவருக்கு நீச்சல் கலை தெரிந்திருந்தது, இவை எல்லாமே கை கொடுத்திருக்கின்றது. ஆமாம், இது இதைத்தான் நாங்கள் நம்முடைய பிள்ளைகளுக்கும் சொல்லிக் கொடுக்க வேண்டும். இது போன்று ஒரு முக்கியமான தீர்க்கமான தருணங்களில் எப்படி செயற்படுவது என்பது முக்கியமான ஒரு இது ஸ்கில். ஆகவே இது இன்னொரு, அதாவது இன்றைய காலத்திலே நாம் உலகத்தில் உள்ள செய்திகளை பார்த்தால் நம்பிக்கை ஈனங்கள் தான் அதிகமாக ஏற்படுகின்றன. ஆனால் இவ்வாறான நம்பிக்கையை தருகின்ற செய்திகள் குறைவாக இருக்கின்றன. இப்படியாக இந்த பதிமூன்று வயதை இந்த சிறுவனை, ஆஸ்டின் ஆப்பிள்பி என்ற இந்த சிறுவனை இன்று உலகமே கொண்டாடி கொண்டிருக்கின்றது ஒரு ஹீரோவாக. நான் அதாவது எம்முடைய வாழ்க்கையிலும் பல ஹீரோக்கள் இருக்கிறார்கள். என்னை பொறுத்தவரையில் என்னுடைய அம்மாவே ஒரு ஹீரோ தான் என்றால், சிறு வயதிலே நான் கிணத்திலே விழுந்த போது அயலார் வரும் முன்னரே அவர் கிணத்திலே இறங்கி காலை அவர் காலை போட அந்த காலிலே பிடித்து கொண்டு நான் ஏறிய ஏறிய கதையெல்லாம் இருக்கின்றது. அதே போன்று எம்மில் எம்மை சார்ந்தவர்கள் கூட ஹீரோக்களாக இருக்கிறார்கள். இப்படியான ஒரு விடயத்திலே நாங்கள் ஒரு தீர்க்க தரிசனம் மிக்க முடிவுகளை எடுக்க வேண்டும். அதற்கு நம்முடைய சமுதாயத்தை தயார்படுத்த வேண்டும். இந்த சம்பவமிலே மிகவும் மனதுக்கு மகிழ்ச்சியாக இருந்த ஒரு சம்பவம். நீங்களும் பாருங்கள். நன்றி, வணக்கம்.